இந்த உலகத்திலே நாம் வாழும்போது நாம் அனுபவிக்கிற பிரச்சனைகளுக்கு முடிவே இல்லை என்று ஒன்றுமே கிடையாது. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு என்று நிச்சயமா என்ன செய்கிறது இருக்கிறது. அதை யார் பெற்றுக்கொள்வார்கள் என்றால் தேவனோடு தனித்திருக்கிறார். இந்த பிரச்சனைக்கு முடிவு இல்லை, இந்த பிரச்சனைக்கு பரிகாரம் கிடையாது, இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடையாதுன்னு ஒன்றும் கிடையாது. எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் இயேசு பரிகாரியாக இருக்கிறார், சொல்யூஷனாக இருக்கிறார். அதற்கு என்னிடத்தில் வெளிப்பட வேண்டியது தனித்து உட்கார்ந்து ஜெபிப்பது. நான் தேவனோடு தனித்து இருக்கும்போது முதல் காரியம் நான் யார் என்றும் நான் எந்த நிலைமையில் இருக்கிறேன் என்பதை என்னால் அறிந்து கொள்ள முடிகிறது. அப்போ ஆண்டவர் சிலர் சொல்லுவாங்க, நீ ஏன் இவ்வளோ இப்படி இருக்கா, நீ தனித்திருந்தா உனக்கு தெரியும். அதாவது எப்படி ஒரு கண்ணாடிக்கு முன்னாடி உங்களை பார்க்கறதான் தேவனோடு தனித்திருப்பது. ஒரு கண்ணாடிக்கு முன்னாடி நின்னா ஐயோ இங்கே அழுக்கு இருக்கு, இங்கே இங்கே கறி இருக்கு, இங்கே முடி இப்படி இருக்கு, அப்படி நீ யாரு என்று இன்னொருவர் சொல்லி அல்ல. அப்போ கண்ணாடிக்கு முன்னாடி பார்த்தாலே தெரியும் நான் எவ்வளவு அசிங்கமாக இருக்கிறேன், இல்லைன்னா எவ்வளோ அழகாக இருக்கிறேன். எல்லாவற்றையும் இன்னொருவர் சொல்லி அல்ல, நானாகவே என்னை அறிந்து கொள்ள முடியும். அது எதில் இருக்கிறது என்றால் தேவனோடு தனித்திருக்கும் போது.